Hi friends, Pongal வரப்போது எல்லாருமே வீடு க்ளீன் பண்ணுற வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு எடுத்து எல்லா இடமும் படுற மாதிரி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு அப்படி இல்லைன்னா பாத்திரம் கழுவுற லிக்விடு கொஞ்சமாக போட்டுட்டு ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாலே அந்த அழுக்கு எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அடுப்பு வந்து நல்லா பல பலன்னு புதுசு மாதிரி ஆயிரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரை பக்கெட் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு மூணு கற்பூரத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன லிக்விடு சேர்ப்பீங்களோ அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு வீடு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வீடு நல்லா வாசனையாகவும் நல்லா பளபளன்னு இருக்கும். அதே சமயம் சின்ன சின்ன பூச்சிகள்லாம் கூட வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்தளவு மோசமாக இருந்துச்சுன்னு. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சம் வினிகர், கொஞ்சம் லெமன் ஜூஸ், சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வேணும்னா கொஞ்சம் லிக்விடும் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு ஃப்ரிட்ஜு நல்லா வாசனையாகவும் நல்லா க்ளீனாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பித்தளை பாத்திரத்தை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பொடி உப்பு எடுத்திருக்கேன். பாதி லெமனை வந்து அந்த பொடி உப்பில் முக்கி தேய்ச்சி விட்டுருங்க. அதுலேயே ஓரளவு அந்த அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கருத்தும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது பித்தளை பாத்திரத்தை இன்னொரு மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது வந்து முறுக்கச்சு தான் எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக புளி, கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு கழுவி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அதுவும் நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சம் விம் லிக்விட் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா வினிகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரம் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சூப்பராக போயிடும். அதே மாதிரி நான்வெஜ்லாம் சமைச்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அந்த கேஸ் அடுப்பில் அந்த பர்னர் வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு அது கூட இனோ பேக்கெட் ஒன்று சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ், கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து நல்லா அதை ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் விம் லிக்விடில் வேணும்னா கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துட்டு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா பள பளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.